Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். அனுதினமும் நாம் ஜெபிக்கிற அந்த இடத்துல தேவன் வந்து உலாவுகிறவராய் இருக்கிறார். அந்த இடத்தை பரிசுத்தம் பண்ணி அங்கே தங்கி இருக்கிறவராய் நமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர் தேவனாய் இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வேலை ஃபிக்ஸ் பண்ணுவோம். வீட்டில் இருக்கிற பெண்கள் ஒரு எல்லாரும் போனதுக்கப்புறம் சைலண்ட்டாக இருக்கிற நேரத்தில் ஜெபிப்பாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணுவாங்கன்னா, ஏர்லி மார்னிங் அதிகாலை நேரத்தில் தான் எழுந்து என்ன பண்ணுவாங்க, சைலண்ட்டாக இருக்கும், எல்லாரும் தூங்குவாங்க, உலகமே நிசப்தமாக இருக்கும். அந்த நேரத்தில் எழுந்து மூன்று மணிலேருந்து முக்கியமாக மிக முக்கியமான ஊழியர்கள் மூன்று மணிலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. மூன்று மணிலேருந்து விடிகாலையில் அஞ்சு ஆறு மணி வரைக்குமே ஜெபத்துக்காக எழுந்திருக்கிறவர்கள் நிறைய பேர். இந்த மாதிரி நேரத்தில் பூமியே நிசப்தமாக இருக்கும். அப்போது அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவார், நான் கர்த்தர் நமக்காக வந்து காத்து கொண்டிருப்பார். சைலண்ட்டாக இருக்கும். நம்ம கூட எதையாவதும் பேசணும்னு நினைக்க நினைப்பாரு, ஏதாவது ஒரு பாரத்தை நம்ம மேலே வைக்கணும்னு நினைப்பாரு, பலவிதமான ஆசைகளை நம்ம மேலே வைக்கணும்னு நினைப்பாரு. அது மாத்திரமில்ல, அனுதினமும் எந்த இடத்துல போய் நம்ம ஜெபிக்கிறோமோ அந்த இடத்துல நமக்காக நமக்கு முன்பாகவே வந்து கர்த்தர் காத்து கொண்டு இருப்பாராம். அப்படி நீங்கள் என்ன பண்ணணும், ஜெபிக்கிற நேரத்தை ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, அதை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. சரியாக அந்த நேரம் வரும் பொழுது நீங்கள் அந்த நேரத்தை, அப்பா நான் நாலு மணிக்கா ஜெபிக்கிறேன், அப்பா நான் அஞ்சு மணிக்கா ஜெபிக்கிறேன் அப்படின்னு என்னைக்கோ ஒரு நாள் சொல்லலாம். எல்லா நாளும் நம்ம அதே மாதிரி சொல்லிட்டு இருந்தோம்னா கர்த்தர் காத்திருந்து காத்திருந்து என்ன பண்ணுவார், போயிடுவார் சில நேரத்தில். இப்போது ஒரு குறிப்பிட்ட சில நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சரியா? அந்த மாதிரி நேரம் பரவாயில்லை. ஆனால் நம்ம நன்றாகவே இருந்து மாம்சத்துக்கு இடம் கொடுத்து ஜெபிக்கிறதுக்கு இடம் கொடுக்காம, அதாவது வந்து நம்ம தூங்கினாலே பிசாசு களை விதப்பான் இருக்குது. பிஸ் நம்ம தூக்கத்துக்கு இடம் கொடுப்போம், ஜெபிக்க மாட்டோம். அந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகும்னா, பிசாசு கிரியை செய்வான், கர்த்தர் ஒரு பக்கம் காத்து கொண்டிருப்பார். நம்ம எழுந்து ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஏன்னா கர்த்தர் அந்த இடத்துல உலாவுகிற தேவனா இருக்கிறார். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, மலை மேல மோசேயை சந்திக்கும்படி கர்த்தர் முட்செடியில எரிகிற அக்னியா வந்தாரு. மோசேயை பார்த்து ஒண்ணு சொன்னாரு, நீ உன்னுடைய செருப்பை தூரமா கழட்டி விடு, ஏன்னா நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானதுன்னு சொல்வார். அவர் எந்த இடத்துக்கு வருகிறாரோ அந்த இடம் மிகவும் பரிசுத்தமானது. இப்போ வேதத்திலேயே நம்ம வாசிக்கலாமே. வேதத்துல போடப்பட்டிருக்கிறது உன்னத பாட்டின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் அந்த வசனம் இதை ஏற்கனவே இதை பத்தி கூட நான் பேசியிருக்கேன், மறுபடியும் உங்களுக்கு அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமும் விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற, என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார்.
நமக்காக வந்து காத்திருக்கிறது மட்டும் இல்ல, நம்ம இருதய கதவை தட்டு வரோம். எழுந்துருமா, ஜெபிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, நீ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கிற, அதுக்கான நேரம் வந்துருச்சு, எழுந்துரு எழுந்துருன்னு நம்ம எழுப்புறது. அதுதான் சில நேரத்துல நம்மளை யாரோ தட்டி எழுப்புனார் போல இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம திடுதிப்புன்னு துடிச்சு புடிச்சு எழுந்து, ஆஹா டைம் ஆயிடுச்சா, ஐயோ அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, உட்காரு உட்காரு அவசரமான்னு சொல்லி போய் வாய்கையில கொப்பளிச்சு முகம் கழுவிட்டு வந்து உட்காருவோம் ஆண்டவர் சமூகத்துல. அப்போ அவர் தான் நம்மளுடைய இதய கதவை தட்டி எழுப்புவாராம். நம்ம அதை சுதாரித்து கொண்டு எழுந்திருக்கும் போது, பா நல்ல வேளை நான் எழுப்புனவனே. ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரே என்னால முடியலப்பா, கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு, தூக்க தூக்கமா வருது, என்னால ஜெபிக்க முடியாது போல, நான் நாளைக்கு ஜெபிக்கிறேன், இன்னைக்கு சாரி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்றவங்க இருக்கிறாங்க. நானே சில நேரத்துல என்றைக்காவது ஒரு நாள் அன்னைக்கு சொல்லுவேன். ஆனா அன்னைக்கெல்லாம் எனக்கு அதிகாலை ஜெபத்தை பத்தியே வந்துட்டு இருக்கோம். ஏன்டா நம்ம எழுந்திருக்காம போனோம் அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு கர்த்தர் வந்து என்னை விடவே மாட்டார். தொடர்ந்து எந்த பக்கம் திரும்பினாலும் யாராவது வந்து பேசினா கூட அதிகாலை ஜெபத்தை பத்தி தான் பேசுவாங்க. அதிகாலை ஜெபம் ரொம்ப முக்கியம், அது மிகவும் ஆஹ் ஆசீர்வாதமானது, அதுக்கு ஈடு இணை எதுவும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலே நான் விட மாட்டேன். ஆகினால எழுந்து நீங்க உலாவுகிற தேவனுடைய அந்த இடத்துல நமக்காக கர்த்தர் காத்திருப்பாருங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு என்ன பண்ணிடணும், உற்சாகத்தோடு எழுந்து, ஆண்டவரே வந்துட்டேன்ப்பா, நானும் வந்துட்டேன்ப்பா, நீங்க இருக்கிற இடத்துக்கு நானும் வந்துட்டேன்ப்பா, ஏதோ வந்துட்டேம்மான்னு சொல்லி உற்சாகமா நீங்க ஜெபித்து பாருங்க. அந்த உற்சாக பலியானது கர்த்தர் பிரியமா நுகர்ந்து ஏற்றுக்கொள்வார்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. அவர் இப்ப காத்துக்கிட்டு இருக்கிறாரு நமக்காக. அவர் காத்திருந்து காத்திருந்து விட்டு போனதுக்கு அப்புறம் எல்லாம் விடிஞ்சதுக்கு அப்புறம் சூரியன்லாம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எழுந்து கர்த்தரை தேடனா அவர் எங்க கிடைப்பாரு? அப்புறமா நம்ம தேடினா நமக்கு செவி கொடுக்க ஆண்டவர் இருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் தான் போயிட்டாரு. இதெல்லாம் நீங்க இந்த ஐந்தாம் அதிகாரம் முழுவதுமா படிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும். அதனால கர்த்தர் நமக்காக காத்து கொண்டிருப்பார். அதை நீங்க முக்கியமா கவனத்துல வச்சுக்கோங்க. ஒரு சகோதரன் இருந்தானா, ஒரு வாலிப பையன் இருந்தானா, அந்த வாலிப பையன் அனுதினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஜெபிக்கும்படியாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி போவானா. அந்த மாதிரி நேரத்துல கர்த்தர் அவனுக்காக அனுதினமும் இவன் போய் போய் ஜெபிக்கும் போது ஆஹ் மிகவும் அவன் பேச ஆண்டவர் பேச மிகவும் ஆசீர்வாதமா இருக்குமா. ஒரு நாள் திடீரென்று ஆண்டவர் வந்து காத்து இருந்தாராம், எங்க இவனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தாராம், அவனை காணவே இல்லையாம். அப்புறமா வந்து வானத்தை விட்டு இறங்கி கீழே வந்து பார்க்கும்போது அப்போ வந்து அவனுக்கு உடம்பு சரியில்லாத சூழ்நிலையா இருந்ததாம். உடனே அவர் இறங்கி மருத்துவமனைக்கு வந்தாராம். அந்த பையனுக்கு ரொம்ப முடியாத சூழ்நிலை, ஆஹ் ஃபுல்லா அவனுக்கு வந்து ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு ஒரு பே மனுஷங்க கிட்ட பேச முடியாத சுயநலவிலே இல்லாத அளவுக்கு அவன் படுத்திருக்கிறான். அப்போ ஆண்டவர் இறங்கி வந்தாராம். அவன் ஆவியில ஆண்டவரை பாக்குறானாம். ஆண்டவர் சொன்னாராம், என்ன பாக்குற, இவ்வளவு நாள் நீ இந்த நேரத்துல என்ன தேடி வந்தல்ல, இன்னைக்கு உன்னால முடியல, அதனால நான் உன்னை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவன் எழுந்து உட்காந்து பேசினான். ஆண்டவரே வந்து எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அதனாலதான் நான் வரல, சாரி ஏசப்பா, இல்லைன்னா நான் வந்திருப்பேன், ஆனா நான் ஃபீல் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனதுருக்கமா பேசினானாம். வெளியில இருக்கிறவங்களாம் என்ன ரூமுக்குள்ள ஏதோ சத்தம் கேக்குது, இவன் கோமால தானே இருக்கிறான், ஏதோ யாருக்கிட்டே பேசுற மாதிரி சத்தம் கேக்குதேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்க்கும்போது ஆண்டவர் வ-, ஆண்டவர் இருக்கிறது யார் கண்ணுக்கும் தெரியல. ஆனா இவன் உட்காந்து பேசிட்டு இருக்கிறது மட்டும் தெரியுது. உடனே டாக்டருங்கள்ல இருந்து நர்ஸ்ல இருந்து குடும்பத்தார்ல இருந்து ஆச்சரியப்பட்டு, என்னப்பா ஆச்சு, யார்கிட்டப்பா பேசிட்டு இருக்கிற, அவ நீ எப்படிப்பா எழுந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பெ-, பெரிய அற்புதம் நடந்ததாம். பாருங்க, ஒரு நாள் நம்ம கர்த்தரை தேடி போலன்னா கூட அவர் நம்மளை தேடி வந்துடுற தேவனா இருக்கிறாரு. எனவே அந்த நேரத்தை ஜெபத்துக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நேரத்தை வச்சுட்டீங்கன்னா அந்த நேரத்தை முக்கியத்துவப்படுத்துங்க. கர்த்தர் நமக்காக காத்து கொண்டிருப்பாரு, நாமரும் அவருக்காக காத்து கொண்டிருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். ஏன்னா அவர் காத்திருந்து காத்திருந்து நம்ம வரலன்னா விட்டு போயிடுவார். எப்படி கூப்பிடுறாரு பாருங்களேன் அந்த வசனத்துல, என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமையே, உன் இதய கதவை திறமா, எழுந்துருமா, வாமா செபிக்கலாம், தூங்கிட்டே இருக்காதம்மா அப்படி சொல்லி எவ்வளோ ஒரு அழகா நம்மளை எழுப்புறாரு பாத்தீங்களா. அதனால அதிகாலை ஜெபத்தை முக்கியத்துவப்படுத்துங்க. அதிகாலை ஜெபம்னு இல்லை, முக்கியமா நீங்க எந்த நேரத்துல ஃபிக்ஸ் பண்ணி ஜெபிக்கிறீங்களோ அந்த நேரத்தை முக்கியத்துவப்படுத்துங்க. ஏன்னா நமக்காக காத்து கொண்டிருப்பாரு. அந்த இடத்துல கர்த்தர் உலாவுகிற தேவனாவும் இருக்கிறாரு. எனவே எழுந்துருங்க, ஜெபிங்க, அந்த நேரத்தை முக்கியத்துவப்படுத்துங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அநேகர் அப்பா அது தெரியாம செய்யறாங்க ஆண்டவரே, அவங்களோட பேசுங்க, நேரத்துக்கு வந்து அந்த நேர இடத்துல காத்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.